மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
இளைஞர்களுக்கு அமைச்சர் பதவி கொடுக்க வேண்டும். முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு பேச்சு. மதுரை மாவட்டம் பரவை அருகே சத்தியமூர்த்திநகர் பகுதியில் அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு புதிய அங்கன்வாடி மைய கட்டிட திறப்பு விழா மற்றும் சந்தன மாரியம்மன் கோவில் அருகே பக்தர்களுக்கு புதிய நிழற்குடை அமைப்பதற்கான பூமி பூஜை நடந்தது. அப்போது ஜெயந்தி ராஜு, பரவை பேரூராட்சி சேர்மன் பரவை ராஜா கலா மீனா, MGR மன்ற செயலாளர் MS Pandian, முன்னாள் துணை மேயர் திரவியம், சக்தி விநாயக பாண்டி, VPR Selvakumar, ப. குமார், அண்ணாநகர் முருகன் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர். பின்னர் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு செய்தியாளர்களிடம் கூறுகையில். Madurai Diary செய்திகளுக்காக கே. திருப்பதி.
பரவை பேரூராட்சியில் உள்ள சத்தியமூர்த்தி நகரில் இன்னைக்கு 10 லட்சம் ரூபாயில் அங்கன்வாடி மையம் திறந்து கட்டடம் கட்டப்பட்டு திறந்து வைக்கின்ற நிகழ்ச்சியும், அருள்மிகு சந்தனமாரியம்மன் திருக்கோயில் வருகிற பக்தர்களுக்கு அவர்கள் மாதந்தோறும் வாரங்கள் தோறும் வாரத்தில் 2-3 நாட்கள் இந்த அம்மனை நிறைய பெண்கள் தரிசிக்கிறாங்க. வெயில் மழை எங்களுடைய பரவை பேரூராட்சியுடைய சேர்மன் அவர்களும் பரவை பேரூராட்சி செயலாளர் அருமேஸ்வரர் ராஜா அவர்களும் மற்றும் சத்தியமூர்த்தி நகரில் வாழ்கின்ற இந்த ஊர் கமிட்டி தலைவர், இந்த சத்தியமூர்த்தி நகர் கோயிலினுடைய இருக்கின்ற சந்தனமாரியம்மன் கோயிலுடைய தலைவரும் கேட்டுக்கொண்டனுங்க. அருமை தம்பி தங்கப்பாண்டியன் வேண்டுகோளையும் ஏற்று இங்கே இருக்கின்ற அன்பு சகோதரர் எங்களுடைய தகவல் தொழில்நுட்ப பிரிவினுடைய மாவட்ட துணை செயலாளர் அருமை தம்பி ராஜா போன்றவர்கள், கழகத்தில் பல்வேறு ராஜு மற்றும் கழகத்தினுடைய பல்வேறு நபர்கள் சீனிவாசன் உட்பட அனைவருமே கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. இன்னைக்கு 13,20,000 ரூபாயில் இந்த மேற்கூரை அமைக்கப்படுகிறது என்பதை பெருமையோடு தெரிவிச்சுக்கிறேன். இங்கே அதே நேரத்தில் நம்முடைய இந்த சத்தியமூர்த்தி நகரில் முனியாண்டி கோவில் தெருவிலிருந்து ஒரு கோரிக்கை மனு கொடுத்துருக்காங்க. இந்த ஐந்தாவது தெரு சத்தியமூர்த்தி முனியாண்டி கோயில் ஐந்தாவது தெருவில் சாக்கடை நிரம்பி வருவதாகவும் மழைநீர் வடிகால் இல்லாதனால அந்த பகுதி மக்கள் ரொம்பவும் துன்பப்படுறோம், துயரப்படுறோம்னு சொல்லியிருக்காங்க. இருபுறமும் சாக்கடை வசதி அமைத்து கொடுக்கணும், கட்டடம் கட்ட வேண்டும் என்று கேட்டிருக்காங்க. வாய்க்கால் அமைக்க வேண்டும் என்று. நம்ம பறவை பேரூராட்சி சேர்மன் அவர்கள் உடனடியாக இந்த நிதியிலேயே வந்து உறுதியாக அது செய்து கொடுப்போம் என்று சொல்லியிருக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை இப்போ வந்து இந்த மனு கொடுத்தாங்க. அது போக பறவை பேரூராட்சியை பொதுவாக நான் இந்த கடந்த 3 முறை இந்த சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டதிலிருந்து பார்த்தீங்கன்னா தண்ணீரை பெற வைத்திருக்கிறோம். இங்கே இருந்து ஊர்மச்சி குளத்திலிருந்து நகர் பேருந்துகள் வசதிகள் மற்றும் இந்த ஊருக்கு தேவையான அனைத்து வசதியும் நான் சட்டமன்ற உறுப்பினரானதிலிருந்து பார்த்தா தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய நிதியிலிருந்தும் பொது நிதியிலிருந்தும் நாடாளுமன்ற உறுப்பினருடைய நிதியையும் பெற்று இந்த சத்தியமூர்த்தி நகர் நான் இந்த பகுதியில் வாக்கு கேட்டு வரும் பொழுது மக்கள் ஒரு கிராமத்தில் இருப்பதை போல எந்த வசதியும் இல்லாமல் இருந்தாங்க. இன்னைக்கு அனைத்து வசதியும் செய்து கொடுத்துருக்குறோம். கலையரங்கம் கட்டி கொடுக்கறது, நாடக மேடை கட்டி கொடுப்பது, பேவர் பிளாக் சாலை அமைத்து கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரேஷன் கடைக்கு கட்டி கொடுத்துருக்குறோம். எண்ணற்ற பணிகள், உயர்மட்ட தொட்டி கட்டி கொடுத்து இந்த பகுதி மக்களுக்கு இதே வேணாம்ப்பா, உயர்மட்ட தொட்டி கட்டி கொடுத்து தங்கு தடையின்றி குடிநீர் மக்களுக்கு, அனைத்து மக்களுக்கும், அனைத்து பகுதி மக்களுக்கும் சென்ற வகையில் செய்து கொடுத்துருக்கோம். இங்கே மட்டும் இல்லை, பறவையில் 15 வார்டுகள்லையும் இன்னைக்கு சாலை வசதிகள், குடிநீர் வசதி, RO plant
6 4 ரன்னிங்கில் இருக்குது, நாலுமே இருக்குது.
4 RO plant சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் அந்த பகுதி மக்களுக்கு கொடுக்கின்ற வகையில் 4 இன்னைக்கு இயங்கிக் கொண்டிருக்கு. அது மாதிரி அங்கன்வாடி மையங்கள் அங்கே கட்டி கொடுத்துருக்கோம். இங்கே இருக்க ஆரம்ப பள்ளியை, ஊர்மச்சி குளத்தில் இருக்கிற ஆரம்ப பள்ளியை நடுநிலை பள்ளியாக, உயர்நிலை பள்ளியாக உயர்த்திருக்கிறோம்.
இங்கே
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதே மாதிரி இங்கேயும் புதிய கட்டடங்கள் பள்ளிக்கூடத்துக்கு கட்டி கொடுத்துருக்கோம். ஆரம்ப பள்ளியை, துவக்க பள்ளியை மாற்றி இந்த மாதிரி புதியதாக கட்டடங்கள், கழிப்பறை வசதி செய்து கொடுக்குறோம்.
பக்கத்தில் ரன்னிங் இருக்காது, மாற்றணும்.
அதே மாதிரி ஊர்மச்சி குளத்தில் நாங்கள் தரம் உயர்த்தப்பட்ட அந்த பள்ளியில் பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ 8 வகுப்பறைகள் கட்டி கொடுத்துருக்குறோம். என்னுடைய சொந்த நிதியிலேயே கட்டி கொடுத்துருக்குறேன். அது போக கீழே தளம் பேவர் பிளாக் சாலை அமைத்திருக்கோம், பேவர் பிளாக் தளம் அமைத்து கொடுத்துருக்கோம். அது மட்டுமல்ல, கழிப்பறை வசதி செய்து கொடுத்துருக்கோம். அங்கே கூடுதல் ஆங்கில வழி கல்வி முறையை கற்றுக் கொடுக்கின்ற ஆசிரியர்களை நியமனம் செய்வதற்கு செஞ்சுருக்கோம்.
இங்கேயும் தான்.
இங்கேயும் ஆங்கில வழி படிக்கிற மாணவ செல்வங்கள் இங்கேருந்து தனியார் பள்ளிகளுக்கு போகணும்னா இந்த காலதாமதமாகும் என்பதனால் பிள்ளைகள் சென்று வர கஷ்டப்படுவார்கள் என்பதற்காக அவர்கள் இங்கேயே அந்த அனைத்து வசதியும் செய்திருக்கோம். பறவையில் இருக்கிற உயர்நிலை பள்ளியை மேல்நிலை பள்ளியாக மாற்றிருக்கோம்.
மாற்றி அதுக்கான கட்டட வசதிகள் அனைத்தும் செஞ்சு கொடுத்துருக்கோம். தளங்கள் பேவர் பிளாக் அமைத்து கொடுத்துருக்கோம். அங்கே படிக்கிற பிள்ளைகளுக்கு ஹாஸ்டல் வசதி, ஹாஸ்டல் கட்டடம் கட்டி கொடுத்துருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா பறவையில் அம்மா கொண்டு வந்த விளையாட்டு திடல் கட்டி கொடுத்துருக்குறோம். அது மட்டுமல்ல, இந்த அருகாமையில் இருக்கிற ஊரணி பெரிய நீர் நிறைந்திருக்கிற இந்த மிகப்பெரிய கம்மாயை இன்னைக்கு ஆழப்படுத்தி அகலப்படுத்தி சாலை இரு பக்கம் அமைத்து எனக்கு தங்கு தடையின்றி குடிநீர் கிடைப்பதற்கும் இந்த பக்கம் விவசாயிகளுக்கு வசதியும் செய்து கொடுத்துருக்கோம். வருடம் முழுவதும் கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு செய்திருக்கோம். வைகையிலிருந்து குடிநீர் எடுக்கின்ற அது பொதுப்பணித்துறையில் இருந்தது, அது மடைமாற்றம் செய்யப்பட்டு பறவை பேரூராட்சிக்கு அது மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. அது மட்டுமல்ல, இந்த பறவை கம்மாயை இன்னைக்கு உங்கள் தொகுதியின் முதல்வர் என்ற அடிப்படையில் என்னுடைய கோரிக்கையை ஏற்று 3 கோடி ரூபாயில இன்னைக்கு அங்கே பூங்காக்கள் நடைபாதை அமைக்க இருக்கிறார்கள். அந்த பணியெல்லாம் எடுத்துருவோம், விரைவாக முடித்து கொடுத்துருவோம்னு சொல்லியிருக்காங்க.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.